Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தாங்க. இஃப்தார் ரெசிபின்னு சொல்லலாம். ஈது பெருநாள் ஸ்பெஷல் பலகாரமாகவும் எடுத்துக்கலாம். பாய் வீட்டு ஸ்பெஷல் பலகாரம், இப்படி எக்கச்சக்கமான பேர் இருக்குங்க. ரொம்ப குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப சுலபம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது ஜாலர் முர்த்தப்பா தாங்க. சிக்கன் ஸ்டஃபிங் வச்சு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் செஞ்சதே இல்லைன்னா செஞ்சு பாருங்கள். எல்லாருமே ஈஸியாக செஞ்சிடலாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு போன்லெஸ் சிக்கன் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் கூட எலும்பே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் சுத்தம் பண்ணுறதுக்கப்புறம் இதை பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மிக்சியில் போட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அங்கேயே பொடிசாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா அந்த சவ்வெல்லாம் எடுத்து நமக்கு கழுவ முடியாதுங்க. அதனால் பெரிய பெரிய பீஸாக வாங்கிட்டு வந்துட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இது போல் நறுக்கிக்கோங்க. நான் வந்து நறுக்கி எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் தேவைன்னா மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். காரம் வந்து நான் தேவையானது இதிலே சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை ஊற விட்டுறலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. வெறும் இஞ்சி பூண்டு சேர்க்குறதுனால ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துடலாம். எனக்கு டைம் இருந்ததுனால நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த காய்கறி, வெங்காயம், தக்காளி கட் பண்ணுற வரைக்குமாவது இந்த சிக்கனை ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் சிக்கனில் உப்பு மசாலாலாம் பிடிச்சி டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியேற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட காய்க்கு பார்த்திங்கன்னா நான் பச்சை பட்டாணி, கேரட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த காய் பிடிக்குதோ அந்த காயை நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த காய் வேகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயத்தையும் நம்ம இது கூட சேர்த்தோன்னா கிரேவி மாதிரி ஆகிடும். நமக்கு கொஞ்சம் உதிரியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னா நம்ம லாஸ்ட்டாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே சிக்கனுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த காய்கறி வெங்காயத்துக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ சிக்கன் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் நல்லா வெந்திருக்கணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாயை இது கூட சேர்த்துடலாம். எனக்கு சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகாவும் குட்டி குட்டியாக நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த காரம் வந்து எனக்கு சரியாக இருக்கும். சின்ன குழந்தைங்க சாப்பிட்றாங்க, பச்சை மிளகா வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மிளகாய் தூளை எக்ஸ்ட்ரா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். இப்போ இது கூடவே ஒரு பாதி குடமிளகாயை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் குடமிளகாலாம் சேர்த்துட்டு ரொம்ப வதங்க தேவையில்லை. இந்த உப்பு மசாலா சிக்கனோட ஃப்ளேவர்லாம் இறங்குற அளவுக்கு மட்டும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி புதினா தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் சூடாக இருக்கும்போது முட்டை ஊற்றுனீங்கன்னா முட்டை வந்து வெந்துடும். நமக்கு வந்து கொஞ்சம் அந்த இதில் ஜாலரில் ஒட்டுறதுக்காக மட்டும்தான் நம்ம முட்டை சேர்த்து ஆற வைக்க போகிறோம்.
இப்போது ஜாலர் செய்கிறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதை தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதை நான் அரைச்சிட்டேன். இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா வெங்காயத்தோட சக்கை தேங்காயோட சக்கையெல்லாம் இருக்கும். இதை வடிகட்டி பாலை எடுத்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் பால் தனியாக எடுத்துகிட்டு சின்ன வெங்காயம் சோம்பு தனியாக அரைக்கிறதா அரைச்சிக்கலாம். நான் வந்து எல்லாத்தையுமே ஒன்றா அரைச்சி இது போல் பாலாக வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மைதா மாவில் இந்த தேங்காய் பால் கலவையை நம்ம சேர்த்துடலாம். இது கூட ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். இது இன்னும் ஸ்மூத் ஆகுறதுக்கு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஜாலர் பிழியறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. அதை மறுபடியும் வடிகட்டிடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு அந்த அச்சில் போட்டு பிழியறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து இந்த ஜாலர் ஜாரில் ஊற்றிக்கோங்க. இது வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன் இந்த கப்பு வந்துட்டு. இப்போ இதில் வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துட்டு மூடிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. தோசைக்கல் லைட்டாக சூடாக இருந்தாலே போதும். இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக சுற்றி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வடிவத்தில் சுற்ற முடியுமோ சுற்றிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக இருந்தால் நம்ம ஸ்டஃபிங் வைக்கும்போது பிஞ்சு போயிடும். அதனால் நான் கொஞ்சம் கனமாகவே இது போல் சுற்றி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு தடவை ரெண்டு தடவை செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து நம்ம இஷ்டம் தான். சிக்கன், முட்டை, காய்கறி இப்படி உங்களுக்கு எது பிடிக்குதோ வச்சுக்கலாம். சும்மாவே இதை வந்து ஜாலர் மட்டும் செஞ்சுட்டு கூட வட்டலப்பத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் சுற்றி எடுத்துடலாம். இதை திருப்பியெல்லாம் போட தேவையில்லை. மேலே மட்டும் லைட்டாக எண்ணெயோ நெய்யோ தடவி எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா முடு முடுன்னு உடையிற மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக சூடு ஏறினதுக்கப்புறம் எண்ணெய் தடவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே போலவே நம்ம நிறையா சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் பக்கத்தில் வந்து எல்லாமே சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப வேகமாக ரொம்ப வெந்துருச்சுனாக்கா இது போல் நொறுங்கும். அதனால் லைட்டாக சூடு ஏறினதுக்கப்புறம் இதை எடுத்துருங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து முர்த்தப்பா மடிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் 2 ஜாலர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கலவையை நடுவில் வச்சுக்கோங்க. நம்ம முட்டை வந்து உள்ளக்க சேர்த்துருக்கோம். அடிச்சுட்டு இந்த மசாலாக்குள்ளே நான் முட்டை சேர்த்து வச்சுருக்கேன். அதனால் உதிராமல் இருக்கும். இப்போ இதை மடிச்சுக்கோங்க. முக்கோணமாகவும் மடிக்கலாம், ஸ்கொயராகவும் மடிக்கலாம். இப்போ இதை மடிச்சுட்டு இப்போ ஒரு கிண்ணத்தில் 2 முட்டை அடித்து வச்சுருக்கேன். இதில் உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன் நான். இப்போ இந்த முட்டை கலவையை இது மேலே தடவிக்கோங்க.
இப்போ இந்த முட்டை கலவையை தடவிட்டு இதை அப்படியே எடுத்து இன்னொரு தட்டுக்கு மாற்றணும். தோசை கல்லில் வைக்கும்போது முட்டை தடவி இருக்க பகுதியை கல்லில் படுற மாதிரி வச்சுட்டு இது மேலேயும் நம்ம முட்டை தடவிட்டு தான் இதை பொரிச்சு எடுக்கணும். இப்போ இது போல் எடுத்து இப்படியே வச்சுக்கோங்க. தோசை கல்லில் வைக்கும்போது நம்ம திருப்பி விட்டு வச்சுக்கலாம். இப்போது இன்னொன்று வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெண்டு ரெண்டு ஜாலராக வச்சுக்கோங்க. ஒரு ஜாலர் வச்சிங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் வச்சு மடிக்க முடியாது. ரெண்டு ஜாலர் வச்சுட்டு அதுக்குள்ளே அந்த சிக்கன் முட்டை கலவையை வச்சுட்டு இதை வந்து நான் ஸ்கொயராக மடித்து காமிக்கிறேன். இது போலவும் நீங்கள் மடிச்சுக்கலாம். இதுலேயும் முட்டை தடவிட்டு எடுத்து வச்சுருங்க. இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை மடிக்க தெரியுமோ எல்லாத்தையும் நீங்கள் மடித்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நான் சின்ன சின்னதாக மடிச்சிட்டேன். லாஸ்ட்டாக வந்து பெருசாக ஒரு ஜாலர் உங்களுக்கு மடித்து காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் மடிச்சுக்கோங்க. இது உண்மையிலே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வரைக்கும் சாப்பிடாதவங்க கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சாச்சு. நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம முட்டை வச்சுருந்த பகுதியை இப்படி திருப்பி வச்சுட்டு இப்போ இந்த மேல் பகுதியிலையும் முட்டை கலவையை தடவிக்கோங்க. தடவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வேக விட்டு இதை எடுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அமுக்கி அமுக்கி விட்டு நல்லா செவக்க வேக விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா நம்ம மேலெல்லாம் முட்டை வச்சுருக்கனால பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இப்போ அதெல்லாம் நான் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு ஜாலர் வச்சுருக்கேன். இப்போ இது ஃபுல்லாக நம்ம வந்து வச்சுருக்கிற கலவையை ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பார்க்க நல்லா பெருசாக இருக்கு இல்லையா. இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம கொஞ்சம் முட்டை கலவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மேலே ரெண்டு ஜாலர் வச்சு மூடிக்கோங்க. மூடிட்டு இதை நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. இப்போ அமுக்கி விட்டுட்டு இது மேலேயும் நம்ம முட்டை கலவை சேர்த்துக்கிறலாம். கடைங்கள்லாம் வாங்கினீங்கன்னா இது போல் தான் கிடைக்கும். இப்போ அதை அப்படியே திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் செவக்க வேக விட்டு எடுங்க. சூப்பராக இருக்கும். நம்ம உள்ளுக்குள்ளேயும் சிக்கன் முட்டை வச்சுருக்கோம், மேலேயும் முட்டை கலவை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதை அப்படியே பீஸ் பீஸாக கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சின்ன சின்னதாக மடிக்க தெரியாதவங்க இதே மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ எல்லா ஜாலர் முத்தப்பாவையும் சுட்டு எடுத்தாச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்கலேருந்தே பெரியவங்க வரைக்குமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இது போல் ஜாலர் சுத்த தெரியலன்னா இதை பரோட்டா மாதிரியுமே நீங்கள் செய்யலாம். கோதுமை மாவு, மைதா மாவு வச்சு செய்யலாம். ஏற்கனவே இந்த ரெசிபி எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் இஃப்தார் ரெசிபீஸ்னு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா கோதுமை மாவில் எப்படி செய்கிறன்ற வீடியோவும் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன்.
இந்த ஜாலர் முத்தப்பா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரியே இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.